Welcome back to my channel. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சண்டேனாலே கிரிக்கெட் விளையாடுறது வழக்கம். அது எனக்குன்னு இல்லை, நிறைய பேருக்கு சண்டேனா கிரிக்கெட் விளாட்னா தான் அந்த சண்டே போகும் நல்லா. அதனால் இந்த வாரமும் நாங்கள் கிரிக்கெட் விளாட போகிறோம். நிறைய சண்டை அதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டலாம் தான் இந்த ஒரு வீடியோவே மேக் பண்ணியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரோ புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி நம்ம சேனலை ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். பை பாய். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இது வரைக்கும் பார்த்தீங்களா, இதுதான் எங்களோட கிரவுண்டு. ஃபஸ்ட்டு இந்த கிரவுண்டு ரொம்ப பெருசாக இருந்தது. இப்போ இடையில இது ஒன்று கட்டிட்டாங்க. அதனால் எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பாகவே இருக்குது. இவ்வளோ பெரிய கிரவுண்டில் தான் நாங்கள் இத்தனை நாளாக கிரிக்கெட் பயங்கரமாக விளையாட்டுருந்தோம். நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே இதில் நிறைய மெமரிஸை நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம், கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இருந்தாலும் கிரிக்கெட் விளையாடுறது வந்து தனி சுகம் தான் சொல்லுவேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து எனக்கு பிடிச்ச விளையாட்டுன்னு பார்த்தீங்கன்னா அது கிரிக்கெட்டு மட்டும்தான். இந்த இடத்துல இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா சரியான ஜனமாக இருக்கும். இதுக்கு மேலே என்ன நடக்குதுன்றத நான் மறக்காமல் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். ஆட தெரியாது இவன் ரெண்டு பேருமே இதுதான். ஜெர்சி பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி போட்டுன்னு இருப்பானுங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே ஆடவே தெரியாது. ஒரு சீன் மட்டும் போடுவானுங்க. எல்லாம் ஆட தெரிஞ்ச மாதிரி பிளேயர் மாதிரி பண்ணுவானுங்க. பண்ணுறது எல்லாம் ஷூ எல்லாமே போட்டு வந்துடுவானுங்க. பார்க்கலாம், இன்னும் நிறைய ஃபன்லாம் இருக்குது இந்த வீடியோவில், பாருங்கள். டீம் கேப்டன் இவர் தான், பார்த்துங்க.
டேய் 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 டேய்
என்ன பேட்லாம் வச்சுட்டு வந்துட்டோன்னா எத்துன்னு வரதுக்கு ஆள் இல்லைன்னா அவர் தான் போய் எடுத்துன்னு வருவார்.
போடா பாருங்களா டேய்
அதுக்குன்னே நாங்கள் அவர் டீமில் வச்சுன்னுக்கிறோம்.
டேய் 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 சத்தியமா டேய் டேய் வை கை வைட்டாதுடா பேட்டு.
மொய் லியோன பேட்டு மட்டும் இவ்வளோ வச்சிட்டு இருக்கோம். எதுக்கு தான் இருக்குன்னே தெரியல இத்தனை பேட்டு. பாலு சொன்ன மாதிரி அவுட் ஏத்துட்டான்பா. இவன்லாம் சொன்னா சொன்னதை செய்வான். வேற லெவல் பிளேயர் இவன்லாம்.
தெரியும்.
மட்டும் இந்த டீம் வந்தாலே ராசியே இருக்க மாட்டேதுங்க. எப்போ வந்தாலும் ஃபர்ஸ்ட் மேட்சே ஃபீல்டிங்கில் நிற்க வைக்கிறாங்க. அது எனக்கு மட்டும் தான் அப்படி நடக்குமா, இல்லை உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்திருக்கானு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்போ வந்தாலும் நானும் இங்கே ஒரு 10 வருஷமா விளையாடிட்டு இருக்கேன். எப்போ வந்தாலும் ஃபர்ஸ்ட் மேட்ச் வந்து ஃபீல்டிங் தாங்க வரும். அது எதனால இந்த மாதிரி நடக்குதுன்னே தெரியல. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி கஷ்டம்லாம் உங்களுக்கும் இருக்கும், இருந்திருக்கும். பார்த்துக்கோங்க. இதுதான் கிரவுண்டு. என்னன்னு தெரியல. இன்னைக்கு சண்டே அதுவுமா ஆளுங்க கொஞ்சம் கம்மியாக வராங்க, கம்மியாக இருக்காங்க. மேபி என்ன ப்ராப்ளம் தெரியல. போன வாரம் நான் வரல, அதனால ஏதாவது பிரச்சனையா என்னன்னு தெரியல. வாய்ப்பு இருக்கு, நிறைய சண்டைகள்லாம் இங்கே நடக்கும்.
பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் இதுதான். இந்த ஓவர் 8 ஓவர் முடியறதுக்குள்ள எவ்வளோ ரன் அடிச்சிருக்காங்கன்னு கடைசியாக உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன், பாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் எனக்கு தர மாட்டாங்க, நாலாவது ஓவர் அஞ்சாவது ஓவர் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இருக்குன்னு ஒரு நம்பிக்கை தான், தந்தா நல்லா இருக்கும், போடலாம். பார்ப்போம் நம்ம ஓவரில் எத்தனை ரன் அடிக்கிறாங்கன்றது எல்லாமே நான் சொல்கிறேன்.
நான் அடிக்க முடியல ஒரு ஒரு புள்ளியா கெத்து நானோ.
அது ஓவர் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். போயிட்டாங்க, போட்ட நல்லாவே இல்லை.
போயிட்டாங்களே, நல்லா இருக்காது. வீடியோ குவாலிட்டி வரும்.
ஷாட்னா.
ஏய், ஃபுல்லா இறங்கிட்டு உள்ள. ஆனா வெயில் சில்லுன்னு அடிக்குது இப்போ.
மடிச்சிடா. ஷாட்னா.
நெக்ஸ்ட் சுண்டு தருவாங்க பாரு. இன்னும் ஒரே ஒரு சிக்ஸ் என்ன போதும் அண்ணா. ஐயோ ஐயோ, ஒரே சிக்ஸா. ஐயோ ஐயோ.
குடி மாட்டா, குடி மாட்டா. மிஸ் ஆயிடுச்சு, மிஸ் ஆயிடுச்சு, அது மிஸ் ஆயிடுச்சு அது.
ஓய் புஷ்டர்.
புள்ளி.
அடே கேஸ்.
புள்ளி, புள்ளி, புள்ளி.
வெற்றிகரமாக கிரிக்கெட் விளையாடி முடிச்சாச்சு. இதில் நாங்கள் எத்தனை மேட்ச் ஜெயிச்சோம் பார்த்தீங்கன்னா, அஞ்சு மேட்ச்சில் நாலு மேட்ச் நாங்கள் தான் ஜெயிச்சிருக்கோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். மோர் வீடியோஸுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.